ராசிபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் நகராட்சியின் நடவடிக்கையை கண்டித்து கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. ராசிபுரம் நகர் பகுதியில் நாள்தோறும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் புதிய பேருந்து நிலையத்தை அமைப்பது என கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்காக அணைப்பாளையம் பகுதியில் ஏழு ஏக்கர் நிலத்தை தனியார் நிறுவனம் ஒன்று நன்கொடையாக வழங்கியுள்ளது. அதே நேரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பது தொடர்பாக பொதுமக்கள், வணிகர்கள் மற்றும் அரசியல் கட்சி நிர்வாகிகளின் கருத்துக்களை நகராட்சி நிர்வாகம் கேட்கவில்லை என புகார் எழுந்துள்ளது. நகராட்சியின் முடிவில் உள்நோக்கம் உள்ளதாக கூறி ராசிபுரத்தில் வணிகர்கள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
பஸ் நிலையம் இங்கிருந்து மாற்றக்கூடாது. பஸ் நிலையம் இங்கே போதுமான அளவுக்கு இங்கே இருக்கின்றது. ஒரு சில சுயநலத்துக்காக பஸ் நிலையம் மாற்றுவது மாற்றுகிறார்கள். அதை நாங்கள் கண்டித்து இன்றைக்கு அனைத்து கட்சி சார்பாகவும் கூட்டமைப்பு சார்பாகவும் இன்று நாங்கள் வந்து கடையடைப்பு நடத்துகிறோம்.
கடையடைப்பு போராட்டத்துக்கு கட்சி வேறுபாடின்றி பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் புதிய பேருந்து நிலைய முடிவை நகராட்சி நிர்வாகம் கைவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நகராட்சி நிர்வாகம் தனது முடிவை திரும்ப பெறாவிட்டால் போராட்டம் வலுப்பெறும் என கூட்டமைப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.